உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா. கல்யாண வீட்டுக்கு போனாலும் இந்த மதிய டைமில் இந்த சாம்பாரோட இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காம்போ வந்து ஒரு அல்டிமேட்டான காம்போ. வாங்க அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா நல்லா நைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், நான் தேவையான அளவு உப்பு நான் இப்போ இதிலே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் சோம்பு தூளும் கரம் மசாலா தூளும் ரெண்டும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் வேக வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கீரை தூவி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. Thank you.